தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புத மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல போய் சுக்கிரன் உட்கார்றாரு, அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சூரியன் ஒன்பது பத்தாம் இடங்கள்ல இருக்கிறார். பத்தாம் இடத்துல இப்போ இருக்கக்கூடிய செவ்வாய் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் வரப்போறார். ஆக ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்லாம் பெரிய அளவில் நன்மையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போது இருக்குதுங்க. இந்த கிரகங்களுடைய சுழற்சியில் நல்ல பலன்களை அடையக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே தனுசு ராசிக்காரங்களை சொல்லுவேன். பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் சூரிய இது சூரியனும் செவ்வாயும் மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவாங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் ப ப இதுக்கு வந்துடுறார், பத்தாம் இடத்திற்கு வந்துடுறார். பத்தாம் இடத்துல சூரியன் நல்ல வலுவான தலைமை பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்களே வந்து ஒரு தைரியமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இது எல்லாத்தையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. நல்ல வேலைக்காரர்களை உங்களுக்கு கொடுப்பாரு. பத்தாம் அதிபதியான ஜீவனாதிபதியாகிய புதனும் அந்த இடத்துலேயே அவர் உச்சமாக இருக்கிறார். ஆக இதுவரைக்கும் தொழிலில் யார் சாதிக்கல சாதிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, எங்கெங்கே எந்தெந்த இடத்துல நம்ம மட்டம் தட்டப்படுகிறோம், நமக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன, வாய்ப்பு கிடைச்சா கூட அதை சரியாக உபயோகப்படுத்திக்க முடியல, இந்தந்த மாதிரி இந்தந்த மாதிரி நம்ம காலை பின்னாடி இருந்து இழுக்கிறாங்க, பொறாமைப்படுபவர்கள் நம்மளை வந்து பின்னாடி இழுக்கிறார்கள் என்பது மாதிரியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எங்கெங்கெல்லாம் துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்ததோ தொழில் ரீதியாக, அந்த தொழில் ரீதியிலான அத்தனை அமைப்புகளும் இப்போது விலக போகுது. அந்தஸ்து கௌரவம் உயரப்போகிறது. மிக குறிப்பாக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால தந்தையை பற்றிய கவலைகள் விலகப் போகின்ற ஒரு அருமையான நல்ல அமைப்பு. அரசாங்க அனுமதிகள் இது வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு இந்த பட்டா வாங்குறது, உதவித்தொகை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களில் அரசாங்க உதவிகள் கிடைக்காதவர்கள் அனைவருக்குமே அரசாங்க உதவிகள் இனிமேல் கிடைக்கக்கூடிய தன்மைகள் என ஒரு பெரிய அளவில் மாற்றம் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்துடுதுங்க. மூன் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரே ஒரு அன்ஃபேவரபிள் பிளானட்னா நாலில் சனி இருக்கிறதா. நாலில் சனி அர்த்தாஷ்டம சனி தான் இருந்தாலும் குருவின் வீட்டில் தான் இருக்கிறார். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துட மாட்டார். என்ன, அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் விலக்கி வைப்பார். வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான சம்பந்த விஷயங்களில் கொஞ்சம் செலவுகள் வரும். இந்த ஒரு கிரகத்தை தவிர மற்ற எல்லா கிரகமும் ஒன்பது கிரகத்தில் எட்டு கிரகம் வலிமையான ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. சனி மட்டும்தான் கொஞ்சம் நான்காம் இடத்துலேருந்து வீடு, வாகனம், தன் சுகம் போன்ற அமைப்புகள், அம்மா போன்ற விஷயங்களில் சில சின்ன சின்ன குறைகளை தருவாரே தவிர பெரிய அளவில் சோதனைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, தாய் த தந்தையிடமிருந்து ஏதேனும் நல்ல தகவல்கள் வருவது, அப்பா கிட்ட வந்து அப்பாவை வந்து ஏதாவது ஒரு வகையில் அப்பா மேலே வந்து இரு அப்பானால் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கிடைப்பது, அதை விட முக்கியமாக அப்பா கிட்டேருந்து பர்மிஷன் போன்றவைகள் கிடைக்கிறது. எல்லா நிலைமைகள்லையும் மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வர்றது. அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது போக முடியக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டில் அமெரிக்கா மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகள்லேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என தனுசு ராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு ஜாதக தசாபுக்தி அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாதம் தாங்க இந்த மாதம்.